Hello guys, welcome back to Breezy Times. Breezy டைம்ஸில் எனக்கு ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து வெனஸ்டே. ஸோ வந்து ஃபிஷ் எடுத்துகிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஃபிஷ் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு மிக்சியில் பச்சையாக எல்லாத்தையும் அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் தேங்காய். தேங்காய் நிறைய போட்டால் மீன் குழம்புக்கு நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம். இதுக்கெலாம் அளவு இல்லை, அப்படியே கையில் எடுத்து எடுத்து போடுறது தான். அப்புறம் கொஞ்சம் சோம்பு. சோம்பு வந்து போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து ரொம்ப கொர கொரன்னு அரைக்காமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் வாங்குறதுக்கு வந்து ஐலா மீன். இது வந்து நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். முள் கம்மியாக இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒன் கேஜி வந்து த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சு. நம்ம நம்ம வீட்டு சைடு. உங்கள் வீட்டு சைடு இந்த மீன்லாம் கிடைக்குமா? கிடைச்சா எவ்வளோன்னு சொல்லுங்கள். அம்மா வந்து எனக்கு குட்டி வெங்காயம் முறித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், மீன் குழம்பு ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இந்த பிளாக் சட்டி இது எனக்கு ரொம்ப ஃபேவரேட். இது நான் ரொம்ப கம்மியாக தான் வாங்கினேன், ஒரு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். பட் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இதில் புளி குழம்பு, மீன் குழம்பு வச்சா. இப்போ வந்து நிறைய நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து கடுகு அதெல்லாம் தாளிக்க தேவையில்லை. சில பேர் தாளிப்பாங்க, பட் நான் டேரெக்டாக இப்படியே போட்டுருவேன். அடுத்து வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மண் சட்டி வந்து சூடாகிறது ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் மண் சட்டி வந்து ஃபஸ்ட்டு சூடு ஆயிடுச்சு அப்படின்னா கட கட கடகடன்னு சமையல் முடிஞ்சிரும். நிஜமாவே இந்த மண் சட்டியில் வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம கொஞ்சம் நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த குழம்பு வந்து கொஞ்சம் இஞ்சிடுது, கொஞ்சம் இறுகிற மாதிரி ஆயிடுது, உறிஞ்சுற மாதிரி. அது ஏன்னு எனக்கு தெரில. மேபி நம்ம மண் சட்டி வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுதா என்னன்னு தெரில. இப்போ நார்மல் சட்டியில் வச்சோம்னா குழம்பு அப்படியே இருக்கும். ஆனால் மண் சட்டியில் வந்து கொஞ்சம் குழம்பு கம்மியாகிற மாதிரி இருக்குது. அது மேபி அந்த அது ஊறி ஊறி அந்த டேஸ்ட்டு கொடுக்குதா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்கு. ஸோ அதனால் அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து தனியாக எடுத்து வைக்கிறேன். அம்மா வந்து அரைச்சி நான் மசாலா தடவி தரேன்னு சொன்னாங்க. இந்த மீன் ஆக்சுவலாக முழுசாக தான் சாப்பிட்ணுமா. நான் தான் வந்து கட் பண்ணி வாங்கிடுவாங்க, அதுதான் நல்லாயிருக்கும். முழுசானா உள்ள மசாலாஸ் பெருசாக போகாதுன்னு சொல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து மீன் குழம்புக்கு ஒன்றே ஒன்று நீங்கள் குட்டியாக ஆட் பண்ணால் போதும். ஏன்னா புளி தான் நம்ம நிறையா போடுறோம்ல. மீன் வயல் வந்து இங்கே மீன் மசாலாவுக்கு சோம்பு, மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு இன்னும் கொஞ்சம் போடுங்க, நான் எங்கள் அம்மா திரும்ப போட்டாங்க. அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க சாதாரண மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் பூண்டு. பூண்டு வந்து தோலோடவே போட்டுக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இங்கே வந்து மீன் குழம்பு நல்லா தகதகன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து குழம்பு பொடி இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட குழம்பு பொடி இருக்குது, பட்டு நான் மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகா வந்து அரைக்க வேறு செஞ்சுருக்கோம். இதை வந்து லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்போது கலரும் வரும் குழம்புக்கு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கறியை விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் இப்போ புளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல ஒரு எலும்பிச்சம்பழம் சைஸ் புளி. இப்போ நம்ம அரைச்சதெல்லாம் வந்து அம்மா மசால் தடவி வச்சிட்ருக்காங்க. மசால் தடவி இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஊற வைங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம், இல்லை வெயிலில் வைக்கலாம். ஆனால் காக்கா தூக்கிட்டு போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து புளி நல்லா வாசம் போகிற அளவுக்கு கொதித்து சைடில் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய், பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட்டு சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாம் அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் நான் யூஸ்வலாக இப்போ வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு தடவை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றே ஒன்று என்னென்னா நல்லா கொதிக்க விட்டுறணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம், பெரிய வெங்காயத்தோட பச்சை வாசம்லாம் போயிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் நான் அரைக்கிற ஐட்டம், பச்சை அரைக்கிற ஐட்டமை நீங்கள் லைட்டாக வதக்கி சேர்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் கொதிக்க வைக்க தேவையில்லை. இப்போ நான் ஃபிஷ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஐலா ஃபிஷ்ஷு. இது யூஸ்வலாக நாங்கள் வந்து ஃபிஷ்ஷோட மண்டை பிடிக்கவே பிடிக்காது. நானும் சாப்பிட மாட்டேன், ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் வாங்கவே மாட்டோம். அப்புறம் தான் வந்து சொன்னாங்க, மண்டை போட்டு குழம்பு வச்சா தான் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து மண்டை சும்மா அந்த குழம்புல டேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு, ஆனால் அதை சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்கும் அந்த கண்ணெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம குழம்பு இப்போது சிம்மில் வைக்க போகிறோம், ரெடியாக இருக்குது. கடைசியில் கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியதான். ஸோ சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து காலையில் அம்மா வந்து வடை சுட்ட எண்ணெய் தான் இது. அதை அப்படியே வடிகட்டி அதிலேயே நான் பொரிச்சுக்கிறேன். கடல் எண்ணெய்ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாலாம் நல்லா ஊறினாவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் இதோட தக்காளி கூட போடுவாங்க. பட் வந்து தக்காளி போட்டிங்கன்னா மசாலா கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருக்கும். ஸோ ஃபிஷ் வந்து ஹையில் வச்சு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா மசாலா வந்து நல்லா ஒட்டிக்கும், பேனில் ஒட்டாது. இதை நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன். ஸோ நல்லா மசாலாஸ்லாம் இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஃபிஷ் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி மதியானம் ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குழம்பு வச்சு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரையும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வடிகிறதுக்கு இந்த மாதிரி டிஷ்யூவில் வச்சிட்டிங்கன்னா நல்லாவே மொறு மொறுன்னு இருக்கும். So bye guys, see you in another video.